மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில் பதற்றமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்படும். பல்வேறு கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு பணப்பட்டுவாடாவை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேட்டி. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் பாராளுமன்ற தேர்தல் 2024 பணிகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
எஸ் பூர்ணிமா, வருவாய் கோட்ட அலுவலர் கும்பகோணம். திரு கு வெங்கடேஸ்வரன், வட்டாட்சியர் கும்பகோணம். பாபநாசத்தை பொறுத்தவரை திரு முத்துகிருஷ்ணன், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் தஞ்சாவூர். திரு மணிகண்டன், வட்டாட்சியர் பாபநாசம். நம்ம ஏற்கனவே நேற்றைக்கே வந்து தேர்தல் விதிகள் வந்து நடைமுறைக்கு வந்த உடனேயே வந்து அனைத்து துறை அலுவலர்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான அறிவுரைகளை நேற்றைய மாலையே வந்து நாங்கள் வழங்கிட்டோம். இதில் வந்து நம்ம வந்து பதட்டமான வாக்குச்சாவடிகளை பொறுத்தளவில் 21, 29 மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 28 தானே, 28இல் வந்து 50 வாக்குச்சாவடிகள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதியில் 39 வாக்குச்சாவடிகள் ஆக கூடுதல் 89 வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் கூட்டு ஆய்வு மேற்கொண்டு உள்ளனர். இது இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணுவோம். நானும் வந்து நம்ம எஸ்பி உட்காந்து ஏற்கனவே செக்டார் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்துட்டாங்க. இன்றைய தினம் வந்து கூட்டாக நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் அவங்க போலீஸ் டீம் இருக்குது, எல்லாரையும் வச்சுட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் இன்றைக்கி ஃபைனலைஸ் பண்ணிடுவோம். அடிப்படை வசதிகள் வந்து எல்லா பூத்துலேயும் வந்து எல்லா போலிங் ஸ்டேஷன்லேயும் அடிப்படை வசதிகள் தேவையான அளவு ஏற்படுத்துவதற்கு அறிவுரைகள் நேற்று வந்து வழங்கியிருக்கோம். அது வந்து மேற்கொள்ளப்படும். அதே போல் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து படைக்கலன்களும் வந்து அருகாமையில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைப்பு செய்திட வேண்டும். அதற்கு தேவையான நடவடிக்கையில் வந்து காவல்துறை வந்து கடந்த 15 தினங்களுக்கு முன்னதாகவே மேற்கொண்டு நடவடிக்கையில் உள்ளது. அதே போல் வந்து அரசியல் கட்சியினால் மேற்கொள்ளப்பட்டுள்ள அனுமதியற்ற சுவர் விளம்பரங்கள், ஃப்ளெக்ஸ் மற்றும் பேனர்கள் உடனடியாக அகற்றப்படும்.